வணக்கம். பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ். நம்ம இப்போ பார்க்க போகிறது இயல் மூன்றில் உள்ள சுற்றத்தார் கண்ணே உள. அதில் தான் இயல் மூன்றுக்குள்ள தலைப்பு அதுதான். அதில் நம்ம வந்து உரைநடையில் பார்க்க போகிறது தமிழர் குடும்ப முறை. அதாவது நம்ம தமிழர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் அப்படின்றத இதில் பார்க்க போகிறோம். குடும்பம்னா என்ன, வாழிடம்னா என்ன, மணந்தகம் அப்படின்னா என்ன, தாய் வழி குடும்பம் அப்படின்னா என்ன, அதுக்கப்புறம் தந்தை வழி குடும்பம்னா என்ன, தனி குடும்பம்னா என்ன, பிரிந்த குடும்பம் என்றால் என்ன, இப்படி எல்லாமே படிக்க போகிறோம். இப்பாடப்பகுதி வந்து பனுவல் தொகுதி அப்படி அப்படின்ற பனுவல் தொகுதியில் ரெண்டில் ரெண்டாயிரத்தி பத்து அதில் காலாண்டிதழ் அதில் வெளிவந்த கட்டுரையின் சுருக்கம்தான் நம்மளுக்கு பாடப்பகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கு. இதை எழுதியவர் யாருன்னா பக்தவச்சல பாரதி. அதாவது தமிழ் சமூகம் பண்பாடு சார்ந்த மானிடவியல் ஆய்வுகளை இவர் முன்னெடுத்து வருகிறார். அதனால் இந்த பாடப்பகுதி நம்மளுக்கு வந்து தெளிவாக தமிழ் குடும்பங்கள், அதாவது நம்ம முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. பழங்குடிகள், நாடோடிகள் உள்ளிட்ட விளிம்பு நிலை சமூகங்கள் பற்றிய ஆய்வில் இவருடைய பங்களிப்பு முக்கியமானது. இலக்கிய மானிடவியல், பண்பாட்டு மானிடவியல், தமிழர் மானிடவியல், தமிழ் தமிழக பழங்குடிகள், பாணர் இனவரைவியல், தமிழர் உணர் உணவு உள்ளிட்ட பல நூல்களை இவர் எழுதியுள்ளார். இப்போ வந்து இப்போ தமிழர் பரம்பரை எப்படின்னா பரன் பறை, சேயோன் சேயோள், ஒட்டன் ஒட்டி, பூட்டன் பூட்டி, பாட்டன் பாட்டி, தந்தை தாய், நாம், நாம்னா கணவன் மனைவியை குறிக்கும், மகன் மகள், பெயரன் பேத்தி. அதை நம்ம வந்து பெயரன் பெயர்த்தி, கொள்ளு பெயரன் கொள்ளு பெயர்த்தி, எள்ளு பெயரன் எள்ளு பெயர்த்தி, இப்படிலாம் தமிழர் பரம்பரை இருக்கிறது. இது வந்து நம்ம கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டியது. இப்போ இந்த உரைநடையினுடைய சுருக்கத்தை மட்டும் நம்ம இப்போ பார்க்கலாம். முதல்ல குடும்பம் என்ற அமைப்பு. குடும்பம் என்னும் அமைப்பு குலம், கூட்டம், பெருங்குழு, சமூகம் என விரிவு பெறுகிறது. குடும்பமே மனித சமூகத்தின் அடிப்படை அலகாக உள்ளது. குடும்பம், திருமணம் இரண்டும் இணைந்தே செயல்படுகின்றன. சங்க இலக்கியத்தில் இல், மனை, குரம்பை, முன்றில், குடில் போன்ற சொற்கள் குடும்பங்களின் வாழ்விடங்களை சுட்டுகின்றன. இப்போ மனைவியின் இல்லம் தம்மனை என்றும் கணவனின் இல்லம் நும்மனை என்றும் பிரிந்தே காணப்படுகின்றது.
அடுத்து தாய் தந்தை வழி குடும்பம். சங்க காலத்தில் கண சமூகத்திற்கு தாயே தலைமை தாங்குகிறாள். அதாவது தாய் வழியாகவே குலத்தொடர்ச்சி வளர்கிறது. சேர நாட்டு மருமக்கள் தாயமுறை சிறந்த சான்றாகும். சிறுவர் தாயே, முதியோள் சிறுவன், இவளது மகன் முதலான தொடர்கள் தாய்வழி சமூக நிலையை காட்டுகிறது. சங்க காலத்திலேயே ஆண்மையை சமூக முறையும் காண காணப்படுகிறது. மனையுறை மகளிர்க்கு ஆடவர் உயிரே எனும் குறுந்தொகை பாடலால் தாய்வழி குடும்ப முறையை காணலாம். இப்போ தாய்வழி குடும்ப வரை வகையை நம்ம இப்போ பார்த்துட்டோம். இப்போ தந்தை வழி குடும்பம். மனித குலத்தில் ஆதியில் தோன்றி வளர்ந்த தாய்வழி முறையானது தமிழர்களிடம் இருந்ததை சங்க இலக்கியங்களின் வழியாக அறிந்தாலும் ஆண் மைய சமூக முறை வலுவாக வேரூன்றி பரவலாகிவிட்டது. அதாவது நும்மனை சிலம்பு களீஇ அயரினும் எம்மனை வதுவை நல்மணம் கழிக. இது ஐங்குறு நூறுல கொடுக்கப்பட்ட பாடல். இதன் வழி அதாவது மணமக்களின் வாழ்விடம் கணவன் அகம் என்பதை உறுதிப்படுத்தலாம். மேலும் மனையுறை மகளிருக்கு ஆடவர் உயிரே, இது குறுந்தொகையில கொடுக்கப்பட்டதாகும். குறுந்தொகை பாடல் மூலம் பெண் தன் கணவனையே முழுவதும் சார்ந்திருந்த நிலை அறிய முடிகிறது. சங்க காலத்தில் தந்தை வழி குடும்ப முறை மிகவும் வலுவான ஒரு பரவலான முறை முறையாக இருந்துள்ளதை பொருள் வயிர் பிரிவு, போர், வாழ்வியல் சடங்குகள், குடும்பங்கள், திருமணம் என பல்வேறு சமூக களங்களில் காண இயலும். இப்போ தனி குடும்பம் என்றால் என்ன? தனி குடும்பம் தோன்றுவதற்கான தொடக்க நிலை குடும்பங்கள் பற்றி சங்க இலக்கியங்கள் மிகுதியாக பேசியிருக்கின்றன. அதாவது மறியிடை படுத்த மாண்பினை போல் அப்படி ஐங்குறு நூறுவில் மகனை நடுவனாக கொண்டு தலைவனும் தலைவியும் வாழ்ந்திருக்கின்றனர். தாய், தந்தை, குழந்தை மூவருமுள்ள தனி குடும்பம் மிகவும் நெருக்கமானது என்பதால் இதை தொடக்க நிலை, எளிய நிலை, நெருக்கமான குடும்பம் அப்படிலாம் கூறப்பட்டிருக்கிறது. தனி குடும்ப வகை சமூக படிமலர்ச்சியில் இறுதியாக ஏற்பட்ட ஒன்றாகும். அடுத்தது விரிந்த குடும்பம். விரிந்த குடும்பம்னா சங்க காலத்தில் தனி குடும்ப அமைப்பு விரிவு பெற்று இவர்களுடன் பெற்றோர், ஒருவரின் தந்தையும் உடன் வாழும் அந்த விரிந்த குடும்பம் முறையை முறையையும் காண முடிகிறது. அதாவது கணவன், மனைவி, மகன் ஆகியோருடன் தந்தை சேர்ந்து வாழ்ந்து நேர்வழி விரி விரிந்த குடும்பம் அப்படின்னு இதில் வந்து என்னதுன்னா ஒக்கூர் மாசாத்தியாரின் புறநூற்று பாடலில் இது நம்ம காண்கிறோம். இப்போ சங்ககால குடும்ப அமைப்பில் முதல் நிலை உறவினர்களை மட்டும் ஓரளவு இனம் காண முடிகிறது. நற்றாய், நற்றாய் வந்து பெற்ற தாய், செவிலித்தாய் வந்து எனது வளர்ப்பு தாய். இப்போ நற்றாயும் செவிலித்தாயும் அவளது மகளாகிய தோழியையும் குடும்ப அமைப்பில் முதன்மை பங்கு பெறுகின்றன. இப்போ சமூகத்தாயாக விளங்கிய செவிலித்தாய் மு செவிலித்தாய் முறை வந்து பண்டைய இனக்குழு ம மரபின் மாறுபட்ட தொடர்ச்சியாக சங்க காலத்தில் வருவதை அறிய முடிகிறது. சங்க காலத்தில் ஒவ்வொரு ஆயத்துக்கும் செவிலித்தாயே பொறுப்பேற்றிருக்கா. அப்போ இல்லற வாழ்வின் இறுதி காலத்தில் பெருமைகள் நிறைந்த மக்களுடன் நிறைந்து அறத்தினை விரும்பிய சுற்றத்தோடு சேர்ந்து தலைவனும் தலைவியும் மனையறம் காத்தலே இல்வாழ்வின் பயனாகும் என சங்ககால மக்கள் எண்ணினார்கள். அடுத்து சங்க சமூகம் குடும்பம் என்ற அமைப்பை அடிப்படை அலகாக கொண்டிருந்த நிலையை சங்க இலக்கியங்கள் காட்டுகின்றன. அதில் தான் முதல்ல நான் சொன்னேன்ல, தமிழர் பண்பாடு, பரன் பறை அதெல்லாம் எனது தொடர்ந்து வழி வழியாக வரக்கூடியதாகும். இதுதான் குடும்பம் என்னும் சிறிய அமைப்பிலிருந்து மனித சமூகம் எப்படி உருவாகின்றது என்பதை கூறுகிறது. இதை இப்போ நல்லா புரிஞ்சிருக்கும். புரியலைன்னா தெளிவுபடுத்துகிறேன். கேள்விகள் கேளுங்க, சொல்லித்தரேன். நன்றி.